நம்மளோட 7 வயசுல இருந்து 15 வயசு வரைக்குமான காலங்களை யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம், நிறைய பேரோட பழகிருப்போம், ரொம்ப விளையாண்டுருப்போம், ஃபன்னியான திங்ஸ் நிறைய பண்ணிருப்போம், நிறைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருப்போம். இந்த மாதிரி வாழ்க்கையில ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நமக்கு நடக்கும். ஏன் அப்படின்னா அந்த காலத்துலதான் நம்ம பொருட்கள் பின்னாடி ஓடி இருக்க மாட்டோம். இது இருந்தாதான் நான் மகிழ்ச்சியா இருப்பேன், இது இருந்தாதான் என்னால விளையாட முடியும் அப்படின்னு யோசிச்சிருக்க மாட்டோம். அப்போதைக்கு என்ன கிடைக்குதோ, அப்போதைக்கு நமக்கு என்ன எல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதையெல்லாம் யூஸ் பண்ணி மகிழ்ச்சியா இருக்க ஆரம்பிச்சிருப்போம். ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, என் வாழ்க்கையில இது இருந்தாதான் மகிழ்ச்சி, இதெல்லாம் இருந்தாதான் நான் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு நம்ம நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுக்கிறதுனால இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சின்றது காணாமே போயிடுது. ஒரு பொருளை பாக்குறோம், அந்த பொருளை பத்தி ஆசைப்படுறோம், அப்பா எனக்கு இந்த பொருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா, இந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருச்சுன்னா நான் எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பேன் தெரியுமா அப்படின்னு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பொருட்கள்ல தான் மகிழ்ச்சி இருக்குன்னு தேடிட்டே இருக்கோம். இதைத்தான் வேதாத்ரி மகரிஷியா சொல்றாரு, பொருட்கள்ல மகிழ்ச்சியே இல்ல, மகிழ்ச்சின்றது நம்ம மனம் சார்ந்த விஷயம், பொருட்கள் சார்ந்த விஷயம் இல்லைன்னு மகரிஷியா சொல்றாரு. பொருட்கள் தான் மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னா ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கு, இந்த பொருட்கள் உங்களுக்கு எந்த அளவு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கணும். ஆனா இன்னும் உங்களுக்கு மகிழ்ச்சியில நிறைவு வந்துச்சா அப்படின்னா நிறைவு வரல இல்லையா? அப்போ உண்மையான மகிழ்ச்சின்றது வேறு, உண்மையான அமைதி ஆனந்தம்ன்றது வேறு. அந்த உண்மையான மகிழ்ச்சி என்ன, உண்மையான அமைதி ஆனந்தம் என்ன அப்படின்னு நீங்க உங்ககிட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சீங்கனாலே உங்க மனமே உங்களுக்கு எது உண்மையான மகிழ்ச்சி உண்மையான ஆனந்தம் சொல்ல ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.